ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 32வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
பலவானைப்பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன்.
இந்த வசனமானது பலவானையும் நீடிய சாந்தமுள்ள மனுஷனையும் ஒப்பிட்டு ஒரு சத்தியத்தை சொல்லுகின்றது. பலமுள்ள ஒரு மனுஷனை பார்க்கிலும் நீடிய சாந்தத்தோடு வாழுகின்ற ஒரு மனுஷன் விசேஷித்தவன் என்று இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நீடிய சாந்தமுள்ளவன் என்பதற்கு ஆங்கில வேதாகமத்திலே ஸ்லோ டு ஆங்கர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோபப்படுவதற்கு தாமதமாயிருப்பவன் என்பதுதான் அதன் பொருள். பொதுவான ஒரு கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் இந்த வசனத்தில் மறைந்திருக்கின்ற உண்மையை நம்மால் கண்டுபிடிக்க இயலாது. ஏனென்றால் உலகம் பலமுள்ள மனுஷனைத்தான் மேன்மையானவனாக சொல்லும், கொண்டாடும். பொறுமையோடும் அமைதியோடும் இருக்கின்றவன் ஒன்றிற்கும் உதவாதவன் என்று உலகம் தள்ளிவிடும். ஆனால் தேவனுடைய பார்வை அப்படிப்பட்டது அல்ல. ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக இதை நாம் புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கலாம். பலமுள்ள மனுஷனும் நீடிய சாந்தமுள்ள மனுஷனும் என்று இரண்டு பேர் இருக்கின்றார்கள். பலமுள்ள மனுஷனை முதலாவது எடுத்துக்கொள்வோம். அவர் ஒரு பிரச்சனையை சந்திக்கின்றார். வேறொரு மனுஷன் அவனை தகாத வார்த்தைகளினால் திட்டி பிறருக்கு முன்பாக அவமானப்படுத்தி விடுகிறான். பொய்யான குற்றச்சாட்டுகளையும் அவன் மேல் வைக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுவோம். இந்த பலமுள்ள மனுஷன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தன்மேல் கற்பிக்கப்பட்ட களங்கத்தை நீக்குவதற்கும் அவதூறான காரியத்தை பேசின மனுஷனை தாக்க முற்பட்டு அவனை கீழ்ப்படுத்தி விடுவான். நீடிய சாந்தமுள்ள மனுஷனுக்கும் இதே பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். தன்னை பார்த்து தகாத வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தின அந்த மனுஷனுடைய வார்த்தைகளை குறித்து எந்த மாறுத்தரமும் எதிர்வினையும் ஆற்றாமல் மௌனமாக அமைதியாக நின்று விடுவான். இதன் முடிவு என்னமாயிருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்த்தால், பலவானுடைய முடிவை பார்த்தால், அவன் கோபத்திலும் ஆத்திரத்திலும் பிறனை தாக்கினதில் அந்த மனுஷன் காயப்பட்டு முடிவிலே பலவான் குற்றவாளியாக மாறிவிடுகின்றான். ஆனால் நீடிய சாந்தம் உள்ளவனோ தன்னுடைய எதிராளியை தாக்கவோ பாதிப்புக்குள்ளாக்கவோ முற்படாமல் அமைதியாக இருந்தபடியினால் குற்றமற்றவனாக சமாதானத்தோடு தன்னுடைய வீட்டிற்கு போனான். இதன் முடிவை பாருங்கள். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் தான் உத்தமன். இந்த காலை வேளையில இந்த வசனத்திலிருந்து தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகின்ற ஆலோசனை என்னவென்றால், நம்முடைய மாம்ச பலனையோ நம்முடைய கோபத்தையோ வெளிக்காட்டி நம்முடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் நீடிய சாந்தத்தோடு எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். ஆகவே கோபத்தை தவிர்ப்போம், நீடிய சாந்தத்தை தரிப்போம். இந்த நாள் வெற்றியின் நாளாய் நமக்கு அமையும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் கோபத்தை வெளிக்காட்டாமல் நீடிய சாந்தத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நீர் எங்களுக்கு அறிவுரை வழங்கி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற எந்த காரியத்தையும் இப்படியே அணுக எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.